மல்லை சத்யாவை துரோகி என அழைத்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் செயலை கண்டித்து செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் முக்கிய நிர்வாகிகள் கட்சியிலிருந்து விலகினர். சமீபத்தில் மதிமுக துணை பொதுச் செயலாளர் Mallai Sadhya ஓர் துரோகி என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்திருந்தார். இந்நிலையில் வைகோவின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாமல்லபுரத்தைச் சேர்ந்த அக்கட்சி நிர்வாகிகள் தங்களது வாகனங்களிலிருந்த மதிமுக கொடியை கழற்றி எறிந்தனர். அத்துடன் மதிமுகவிலிருந்து விலகுவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து பேசிய மாமல்லபுரம் மதிமுக நகர செயலாளரான பாபு, தனது மகனுக்கு முடிசூட்டுவதற்காக மல்லை சத்யாவை துரோகி என கூறி வைகோ விமர்சித்ததாக குற்றம் சாட்டினார்.
கட்சிக்கு கடுமையாக உழைத்த அவரை பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் துரோகம் செய்துவிட்டாய், நீ துரோகி என்று பட்டம் சூட்டினார். எங்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால் நாங்கள் ஒரு வார காலமாக அனைத்து தொண்டர்களும் சாப்பிடாமல் மன நெருக்கடியிலே காணப்படுகிறோம். அதனால் தன்னுடைய மகனுக்கு மகுடம் சூட்டுவதற்காக சொந்த கட்சியை அழித்து தன் மகனுக்கு மகுடம் சூட்டி இத்தனை நாள் கட்சிக்கு பாடுபட்ட Mallai Sadhya அவர்களை மாத்தையாவோடு ஒப்பிட்டு துரோகி பட்டம் கட்டியதால் இனி ஒரு காலமும் ஒரு நிமிடம் கூட அந்த கட்சியில் பயணிக்க எங்களுக்கு மனமும் இல்லை, மனமும் வரவில்லை. ஆகையால் அந்த கட்சியிலிருந்து ஒட்டு மொத்தமாக நாங்கள் அனைவரும் விலகுகிறோம்.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil Janam செய்திகளோடு.